Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton குழம்பும் நெய் சாதமும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி இலை. இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். நான் காரம் கம்மியாக தான் சமைப்போம், உங்களுக்கு வேணுன்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க தாராளமாக. சீரகம் 1 ஸ்பூன். இப்போ மசாலா வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு 5 சின்ன வெங்காயம், சோம்பு 1 ஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு 6-7 பருப்பு போட்டுக்கோங்க. கசகசா 1 ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் நம்ம இதுதான் தேவையான பொருள். அதை அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கரை வச்சு அது காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் விட்டு செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை போட்டுருவோம். போட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வெங்காயம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ புதினா இலை சேர்த்துக்கிடுவோம். புதினா பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடுவோம். அது கூடயே தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
மல்லி இலையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்து இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுருங்க. தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ கரம் மசாலா மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா வெந்து வரட்டும். மசாலா வடை போகணும். இப்போ மட்டனை சேர்த்துக்குருவோம். மட்டனை சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா வேகட்டுங்க. மசாலா எல்லாமே நல்லா அந்த மட்டனில் நல்லா சேரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லாவே வெந்திருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். மசாலாவை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி அதை கழுவி ஊற்றிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அவ்வளோதாங்க. இதை விசில் போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். நல்லாவே அந்த மட்டன் வந்து வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம சாப்பாடை தாளிச்சிக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சு நெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
3 ஸ்பூன் சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கிடுவோம். நான் என் வீட்டு சாப்பாட்டு ரைஸில் தான் அரிசி இப்போ நெய் சாதம் செய்கிறேன். அதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். ரொம்ப வதங்க தேவையில்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும் நெய் சாதத்துக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துட்டு அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு புதினா. புதினா கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை நல்லாவே இருக்கும் நெய் சாதத்துக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்தால் போதும். ரொம்ப இது பண்ண விட்டுறக்கூடாது, ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு விட்டுறக்கூடாது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்க விட்டுருங்க நல்லா. இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நான் 4 டம்ளர் எடுத்து வச்சுருந்தேன் சின்ன டம்ளரில். இதில் அளந்து தண்ணி எடுத்துக்கிறேன். 1க்கு 2 இந்த மாதிரி அளந்து வச்சிங்கனாலே அளவு கரெக்டாக இருக்கும். நான் வீட்டில் எப்போவும் ரெகுலராக சமைக்கிற ரைஸ் எடுத்துருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். அது வச்சா சாப்பாடு இன்னுமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
சாப்பாடு தாளிச்சாச்சு. அதை மூடி வச்சு அது வெந்து வரட்டும். அது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மட்டன் சால்னா ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். குக்கரில் 4 விசில் வந்ததுக்கப்புறம் விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு, குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. நல்லா வெந்து வந்துடும் அந்த உருளைக்கிழங்கு. சாப்பாடு நல்லா கொதிச்சு வரட்டும் தண்ணி. குக்கரில் இப்போ 4 விசில் வந்துருச்சு. விசிலை ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுவோம். மட்டன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்குருவோம். விசில் போட்டு கூட ஒரு விசில் விட்டால் கூட போதுங்க. ஒரு விசில் விட்டு ஓப்பன் பண்ணிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மட்டனுக்கு மூடி போட்டு மட்டன் குழம்ப மூடி வச்சிடலாம். விசில் போட்டு ஒரு விசில் வரட்டும்னு விட்டேன். இப்போ சாப்பாடுமே ரெடி ஆகி வந்துருச்சு. வெந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த முறையில் மசாலா செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட மன நிறைவு இருந்துச்சு. கண்டிப்பாக நாங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் எல்லோரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.